ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 138, நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் 3 நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 2 முதல் 6 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு இஸ்மாயேலின் தோள்களின் மீது கரத்தை வைத்து, இரும் இஸ்மாயேல், என்னை தேடுகிற அந்த மனிதனை நான் பார்க்க விரும்புகிறேன், அவனை உள்ளே வரவிடுங்கள் என்றார். வெளியில் இருந்தவன் உள்ளே வந்தான். ஒரு பீப்பாயை போல வீங்கி எலுமிச்சம் பழத்தை போல மஞ்சள் மஞ்சளாக இருந்தான். பாதி திறந்திருந்த அவனுடைய உதடுகள் செந்நீல நிறமாய் இருந்தன. இயேசு ஏற்கனவே பேசிய பெண்ணும், அதாவது அவனுடைய மனைவியும் அவனுடன் வந்தாள். இயேசு நோயாளியை பார்த்து, என்னிடமிருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். நோயாளி இயேசுவை பார்த்து, போதகரே, நான் உம்மை எவ்வளவோ அதிகமாக மிக நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆரோக்கியத்தை தவிர வேறு எதுவும் வேண்டியதில்லை. என் குழந்தைகளின் நிமித்தமாகவும் என் மனைவியின் நிமித்தமாகவும் எதையும் செய்ய உம்மால் முடியும். எத்தகைய நிலையில் நான் இருக்கிறேன் என்று பாரும் என்றான். இயேசு நோயாளியை பார்த்து, உன்னை குணமாக்க என்னால் முடியும் என்று நீ விசுவசிக்கிறாயா என்று கேட்டார். நோயாளி இயேசுவை பார்த்து, விசுவசிக்கிறேன். ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அதிர்வும் வேதனையாய் இருக்கிறது. இருந்தாலும் நான் உம்மை தேடிக்கொண்டு மைல் கணக்காக பயணம் செய்திருக்கிறேன். வண்டியிலும் உம்மை நான் பின்தொடர்ந்திருக்கிறேன். ஆனால் உம்மை ஒருபோதும் வந்தடைந்ததில்லை. நான் நிச்சயமாக விசுவசிக்கிறேன். என் கரம் உம் திரு கரத்திற்குள் இருப்பதால் ஏற்கனவே நான் குணமாகாதது பற்றி ஆச்சரியப்படுகிறேன். ஏனென்றால் உம்மில் இருப்பது எல்லாமே பரிசுத்தமாய் இருக்கிறது. ஓ கடவுளின் பரிசுத்த மனிதரே என்றதும் அவனுக்கு அதிகமாக மூச்சு வாங்கியது.
அவனுடைய மனைவி அவனையும் இயேசுவையும் மாறி மாறி பார்த்தபடி அழுதாள். இயேசு அவர்களை பார்த்து புன்னகைத்தார். அதன் பின் அவர் திரும்பி முதலில் இயேசுவுடன் பேசிய முதியவரை பார்த்து, முதிய வேத பாரகரே, எனக்கு சொல்லும், ஓய்வு நாளில் குணமாக்குவது சட்டபூர்வமானதா என்று கேட்டார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, ஓய்வு நாளன்று எந்த வேலையும் செய்வது சட்டபூர்வமானது அல்ல என்றார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, கடும் அவ நம்பிக்கையிலிருந்து ஒரு மனிதனை காப்பாற்றுவது கூடவா? அது உடல் பிரயாசையான வேலை இல்லையே என்றார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, ஓய்வு நாள் ஆண்டவருக்கு புனிதமானது என்றார். இயேசு அந்த முதியவரை பார்த்து, கடவுளின் ஒரு மகன் பிதாவிடம், நீர் என்னை குணப்படுத்தி உள்ளதால் நான் உம்மை நேசித்து போற்றி ஸ்துதிக்கிறேன் என்று சொல்வதை விட ஒரு புனிதமான நாளுக்கு அதிக தகுதியான செயல் வேறு என்ன இருக்கிறது என்று கேட்டார். அந்த முதியவர் இயேசுவை பார்த்து, தான் மகிழ்ச்சியற்றவனாக இருக்கும் போது கூட அவன் அப்படியே செய்ய வேண்டும் என்றார். அந்த முதியவரின் பெயர் அனனியா. இயேசு அந்த முதியவரை பார்த்து, அனனியா, உமது மிக அழகான காடு இந்த கணத்தில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது என்பதும், ஹெர்மோனின் மலை சரிவு முழுவதும் செந்நிற பிழம்புகளால் பிரகாசமாய் இருக்கிறது என்பதும் உமக்கு தெரியுமா என்று கேட்டார். அந்த முதியவரான அனனியா துள்ளி எழுந்து, போதகரே, நீர் உண்மையைத்தான் சொல்கிறீரா அல்லது ஏதாவது விகடம் செய்கிறீரா என்று கேட்டார். இயேசு அனனியாவை பார்த்து, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன் என்றார். அனனியா இயேசுவை பார்த்து, ஓ என் பரிதாபமே, என் மிக அழகான காடு ஆயிரக்கணக்கான செக்கல்கள் சாம்பலாய் போவது சாபம், அதற்கு நெருப்பிட்ட நாய்கள் சபிக்கப்படுவனவாக.
என் காட்டை போல அவர்களின் குடல்களும் எரிவனவாக என்றார். இயேசு அனனியாவை பார்த்து, அது வெறும் காடு மட்டும்தான் அனனியா, அதற்கு போய் முறைப்படுகிறீரே. உமது நிர்பாக்கியத்தில் நீர் ஏன் ஆண்டவரை ஸ்துதிக்க கூடாது? அது மீண்டும் வளர்ந்துவிடும். இந்த மனிதன் வெறும் காட்டை அல்ல, மாறாக தன் சொந்த உயிரையும் தன் மனைவி மக்களின் அப்பத்தையும் இழந்து போகிறான். அவன் ஆண்டவரை ஸ்துதிக்க வேண்டும். நீர் அவரை ஸ்துதிக்க மாட்டீரா என்று கேட்டார். அனனியா இயேசுவை பார்த்து, நீரும் அவனும் ஓய்வு நாளும் சபிக்கப்படுவீர்களாக. நான் சிந்திப்பதற்கு கூடுதல் முக்கியத்துவம் உள்ள காரியங்கள் இருக்கின்றன. தன் தோளின் மேல் ஒரு கரத்தை வைத்திருந்த இயேசுவை ஒரு பக்கமாக தள்ளிவிட்டு அந்த முதியவரான அனனியா கோப வெறியோடு வெளியே ஓடினார். தன் வண்டியை கொண்டு வரச் சொல்லி கத்தினார். இயேசு மற்றவர்களை சுற்றி பார்த்தபடி, இப்போது எனக்கு சொல்வீர்களா, இது சட்டபூர்வமானதா இல்லையா என்று கேட்டார். யாரும் பதில் சொல்லவில்லை. இயேசு அவர்களை பார்த்து, நல்லது, நானே பேசுகிறேன். நான் சொல்கிறேன், மனிதா, உன் விசுவாசத்தின் படியே உனக்கு ஆக கடவது. நீ குணமாக்கப்படுகிறாய். நித்திய சர்வேஸ்வரனை போற்றி ஸ்துதிப்பாயாக. சமாதானத்தோடு போ என்றார். நோயாளி குணமடைந்தான். மகிழ்ச்சியால் கத்தியபடி இயேசுவின் பாதங்களில் விழுந்து அவற்றை முத்தமிட்டான். இயேசு அவனை பார்த்து, போ, நீ போகலாம், எப்போதும் நல்லவனாக இரு, போய் வா. அந்த பெண் பின்தொடர குணமடைந்தவன் வெளியே சென்றான். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து நிறுத்தி நிறுத்தி பேசினான். போதகரே, ஓய்வு நாளில் என் வீட்டில் என்றதும் இயேசு இஸ்மாயேலை பார்த்து, நீ இதை ஏற்றுக்கொள்ளவில்லையா? எனக்கு தெரியும், அதனால்தான் நான் வந்தேன். நீ என் நண்பனா? இல்லை, நீ என்னுடைய எதிரி. நீ என்னோடும் சரி, கடவுளோடும் சரி உண்மையானவனாக இல்லை என்றார்.
இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, இப்போது நீர் என்னை நோக செய்கிறீரா என்று கேட்டான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, இல்லை, நான் உண்மையை பேசுகிறேன். அந்த முதிய பெண் எலெயசாருக்கு சொந்தமாய் இராததால் அவளை தன்னோடு வைத்துக் கொள்ள அவருக்கு கடமையில்லை என்று சொன்னாய். ஆனால் உனக்கு சொந்தமான இரு அனாதைகள் உண்டு. அவர்கள் உன்னுடைய இரண்டு பிரமாணிக்கமுள்ள ஊழியர்களின் பிள்ளைகள். அந்த மனிதன் தன் கையில் கதிர் அறுக்கும் அரிவாளோடு இறந்தான். அந்த பெண்ணோ அதிகபட்ச வேலையால் இறந்தாள். ஏனென்றால் நீ அவளுக்கு உத்தரவிட்டபடி அவளை இங்கு வைத்துக் கொள்வதற்கு அவள் தனக்காகவும் தன் கணவனுக்காகவும் உனக்கு ஊழியம் செய்ய வேண்டியிருந்தது. உண்மையில் நீ அவளிடம் இரண்டு பேரின் வேலைக்காக நான் ஒப்பந்தம் செய்தேன். நீ இங்கே தங்க விரும்பினால் நீ உன் வேலையையும் இறந்து போன உன் கணவனின் வேலையையும் சேர்த்து செய்ய வேண்டும் என்பது என் விருப்பம் என்றாய். அவள் அதை உனக்கு தந்துவிட்டு தான் கருத்தரித்திருந்த பிள்ளையோடு இறந்தாள். தன் குட்டியை ஈன இருக்கிற ஒரு மிருகத்தின் மீது ஒருவன் கொள்கிற பரிவிரக்கம் கூட அவளுக்கு கிடைக்கவில்லை. அந்த இரு குழந்தைகளும் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, எனக்கு தெரியாது, அவர்கள் ஒரு நாள் மறைந்து விட்டார்கள் என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, இப்போது பொய்கள் சொல்லாதே, இதுவரை கொடூரமானவனாய் இருந்தது போதும். உன்னுடைய ஓய்வு நாட்கள் உடல் பிரயாசையான வேலைகள் இல்லாதிருந்தாலும் அவை கடவுளால் வெறுக்கப்படும்படி செய்வதற்கு பொய்மையை அவற்றோடு சேர்க்க வேண்டிய அவசியமில்லை. அந்த குழந்தைகள் எங்கே என்று கேட்டார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, எனக்கு தெரியாது, என்னை நம்பும் என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, எனக்கு தெரியும், நான் அவர்களை ஒரு குளிர்ந்த ஈரமான இருண்ட நவம்பர் மாலையில் கண்டேன். ஒரு வாய் ரொட்டி கிடைக்குமா என்று தேடுகிற இரண்டு நாய்க்குட்டிகளை போல அவர்கள் ஒரு வீட்டருகில் பசியோடும் நடுங்கிக் கொண்டும் இருந்த நிலையில் நான் அவர்களை கண்டேன். ஒரு நாயின் உள்ளுறுப்புகளை கொண்டிருந்த ஒரு மனிதனால் அவர்கள் சபிக்கப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த மனிதன் நாயை விட மோசமானவனாக இருந்தான். ஏனென்றால் ஒரு நாய் கூட அந்த இரண்டு சிறிய அனாதைகளின் மீது பரிவை உணர்ந்திருக்கும். ஆனால் நீயும் அந்த மனிதனும் எந்த பரிவையும் உணரவில்லை. அவர்களுடைய பெற்றோர் இதற்கு மேல் உனக்கு எந்த விதத்திலும் பயன்பட மாட்டார்கள் இல்லையா? அவர்கள் இறந்து விட்டார்கள். இறந்தவர்களால் தங்கள் கல்லறைகளில் இருந்து கொண்டு மற்றவர்கள் அலட்சியம் செய்கிற துயரமான தங்களின் பிள்ளைகளின் கேவுதல்களை கேட்டு அழ மட்டும்தான் முடியும். ஆனால் இறந்தவர்கள் தங்கள் ஆத்துமங்களோடு தங்கள் கண்ணீரையும் அனாதைகள் ஆகிவிட்ட தங்கள் பிள்ளைகளின் கண்ணீரையும் கடவுளிடம் எடுத்து சென்று, ஆண்டவரே, எங்கள் சார்பாக பழி வாங்குவீராக, ஏனென்றால் எங்களை அளவுக்கு மீறி பயன்படுத்த இனியும் தன்னால் முடியாமல் போகிற போது உலகம் எங்களை அடக்கி ஒடுக்குகிறது என்று சொல்கிறார்கள். அந்த சிறியவர்கள் இருவரும் உனக்கு ஊழியம் செய்ய இன்னும் இயலாதிருந்தார்கள் இல்லையா? அந்த சிறுமி ஒருவேளை கூல கதிர்களை பொறுக்கி சேர்க்க முடிந்தவளாக இருந்திருக்கலாம். நீ அவர்களை துரத்தி விட்டாய். அவர்களுடைய தாய் தந்தையருக்கு சொந்தமாயிருக்கிற ஒரு சில பொருட்களையும் கூட அவர்களுக்கு தர மறுத்தாய். வண்டிச்சாலையில் இரு நாய்களைப் போல அவர்கள் பட்டினியாலும் குளிராலும் இறந்திருக்க கூடும். அல்லது அந்த சிறுவன் ஒரு திருடனாகவும் அந்த சிறுமி ஒரு வேசியாகவும் வாழ்ந்திருக்க கூடும். ஏனென்றால் பட்டினியானது பாவத்திற்கு இட்டு செல்கிறது. ஆனால் அதை பற்றி உனக்கென்ன? சற்று நேரத்திற்கு முன் உன் கருத்துக்களுக்கு ஆதாரமாக வேத பிரமாணத்தை நீ மேற்கோள் காட்டிக் கொண்டிருந்தாய். நீ விதவையிடமோ அல்லது அனாதைகளிடமோ கடுமையாய் இருக்கக்கூடாது. நீ அவர்களிடம் கடுமையாய் இருந்து அவர்கள் என்னிடம் வந்து கதறி அழுதால் நான் அவர்களுடைய கதறலை கேட்பேன். என் கோபம் பற்றி எரியும். நான் உன்னை வாளால் கொல்வேன். உன் சொந்த மனைவியர் விதவைகள் ஆவார்கள், உன் சொந்த பிள்ளைகள் அனாதைகள் ஆவார்கள் என்று வேத பிரமாணம் கூறவில்லையா? பிறகு நீ ஏன் அதை அனுசரிப்பதில்லை? மற்றவர்களுக்கு எதிராக நீ என்னை ஆதரித்து காப்பாற்றுகிறாயா? அப்படியானால் நீ ஏன் என் வேத சத்தியத்தை உன்னிலேயே ஆதரித்து காப்பதில்லை? என் நண்பனாக இருக்க விரும்புகிறாயா? அப்படியானால் நான் சொல்வதற்கு எதிரானதை ஏன் செய்கிறாய்? உங்களில் ஒருவன் தன் காடு அழிந்ததன் காரணமாக தலைதெறிக்கும் வேகத்தில் தன் முடியை பீய்த்தபடி ஓடிக்கொண்டிருக்கிறான். தன் இருதயம் அழிந்து போவதற்காக அவன் முடியை பீய்த்துக் கொள்ளவில்லை. விதியானது உயர்ந்த இடத்தில் உங்களை வைத்திருக்கிறது. அதற்காக நீங்கள் உத்தமமானவர்களாக எப்போதும் ஏன் நினைத்துக் கொள்ள விரும்புகிறீர்கள்? நீங்கள் எதிலாவது உத்தமமானவர்களாக இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொண்டாலும் ஏன் எல்லா காரியங்களிலும் உத்தமமானவர்களாக இருக்க நீங்கள் முயற்சிக்கவில்லை? நான் உங்கள் காயங்களை திறப்பதால் ஏன் என்னை வெறுக்கிறீர்கள்? நான் உங்கள் ஆத்துமத்தின் மருத்துவராக இருக்கிறேன். காயத்தை திறந்து அதை சுத்தம் செய்யாமல் ஒரு மருத்துவனால் அதை குணப்படுத்த முடியுமா? அநேக மக்கள் பரிதாபத்திற்குரியவர்களாக தோன்றினாலும் கடவுளின் விருந்தில் முதல் ஸ்தானங்களை பெற தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அறியாதிருக்கிறீர்களா? இப்போதுதான் வெளியே சென்ற அந்த பெண் நிச்சயமாக அவர்களில் ஒருத்தியாக இருக்கிறாள். வெளி தோற்றம் முக்கியமல்ல, இருதயமும் ஆத்மமுமே முக்கியமானவை. தமது திவ்ய அரியணையிலிருந்து கடவுள் உங்களை காண்கிறார். அவர் உங்களை தீர்ப்பிடுகிறார். உங்களை விட அதிக நல்லவர்களாய் இருக்கிற எத்தனை பேரை அவர் காண்கிறார். எனவே கேளுங்கள், ஒரு விதியாக எப்போதும் பின்வருமாறு செயல்படுங்கள் என்று ஒரு உவமையை கூறினார்.
அதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 138, நீர்க்கோவை நோயாளி குணமடைதல் பாகம் 3 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.